Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இது Cine Booth. இன்னைக்கும் சினிமால நிறைய விஷயங்களை தான் பார்க்க போறோம். ஆண்டிமஸ் பெகண்ட் அப்படின்ற ஒரு வாட்ச் இருக்குங்க. இந்த வாட்ச்ல நிறைய கேட்டகரி இருக்கு. பட் அது ஒரு கேட்டகரி பார்த்தோம்னா ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் வரும். சரி, இது எதுக்கு இப்ப சொல்றேன் அப்படின்னு நீங்க யோசிச்சிருக்கலாம். அனந்த் அம்பானியோடைய வெட்டிங் ஆனது நடந்துட்டு இருக்கு இல்லையா? எப்பா எதுக்கெல்லாம் கோடியை இறக்கிறது அப்படின்ற மாதிரி கோடி கோடியா இறச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த கல்யாணத்தோட மொத்த பட்ஜெட்டே வந்து ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. வெட்டிங் இன்விடேஷன்ல தான் சில்வர் தங்கம் அப்படிலாம் வந்துகிட்டு இருக்கு. சரி, எல்லாம் ஓகே, நல்லபடியாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மெல்லாம் பயங்கரமா வியந்து பார்த்த நிறைய நடிகர்கள் இருக்காங்க இல்லையா? பாலிவுட்டு, ஹாலிவுட்டு, ஏன் நம்மளுடைய தமிழ் இண்டஸ்ட்ரியில இருந்து நிறைய பெரிய பெரிய ஜாமான்கள்லாம் அங்கே போய் குத்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. பார்க்கும்போது நமக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆல்ரெடி இந்த என்கேஜ்மெண்ட் நடந்துச்சு இல்லையா, இந்த ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட், அதுலேயே வந்து ரொம்ப கிராண்டெல்லாம் பண்ணியிருந்தாங்க. சரி, இப்போ இந்த வாட்ச் ரெண்டு கோடி ரூபான்னு ஏன் சொன்னேன்னா, வரவங்களுக்கெல்லாம் ரிட்டன் கிஃப்டாக கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஷாருக் கானா இருக்கட்டும், இல்லை நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமல் அவர்கள், இப்படி நிறைய பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. சூர்யா போயிருந்தாங்க, அட்லி போயிருந்தாங்க, அண்ட் பாலிவுட், ஹாலிவுட் நிறைய நடிகர்கள் வந்தாங்க. ஸ்பெசிஃபிக்காக பார்த்தோம்னா இத்தனை நடிகர்களுக்கும் இந்த வாட்ச் வர்த்து ரெண்டு கோடி ரூபா இருக்கக்கூடிய வாட்சை கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லாரும் கையெல்லாம் வச்சிருக்கிற மாதிரியான அந்த போட்டோ செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. அண்ட் இதுல நிறைய நடிகைகளும் வந்தாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு தனியாக ஒரு கிஃப்ட். ஸோ என்னதான் கிஃப்ட் கொடுத்துருந்தாலும் இந்த வாட்சை கிஃப்ட் கொடுத்தது தான் இப்போ டாக் ஆஃப் the டவுனாக இருக்கு. அம்பானி வீட்டு கல்யாணம்னா சும்மாவா, வாட்சே ரெண்டு கோடி ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. சூரரை போற்று படம் எந்த அளவுக்கு ஒரு ஹிட் நமக்கு தெரியும். சூர்யாவுடைய நடிப்புல ரெண்டாயிரத்தி இருபதுல ரிலீஸ் ஆன இந்த படம் ஆஹா போதுமாடா சாமி அப்படின்ற மாதிரி வசூல வாரி குவிச்சது. சரி, ஓகே, நிறைய பேருக்கு நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கும். பட் இருந்தாலும் இந்த படத்தோடைய சக்சஸ்ல சூர்யா கொடி கட்டி பறந்துட்டு இருக்காரு இப்போ வரைக்கும். இப்படி இருக்கும்போது சஃபேரான்னு சொல்லி இந்த படத்தை ஹிந்தியில ரீமேக் பண்ணுவோம்னு சொல்லி ரீமேக் பண்ணி படத்தையும் ரிலீஸ் பண்ண அக்ஷய்குமாருடைய நடிப்புல இந்த படம் பெருசா ஒன்றும் ஓடவே இல்லையேப்பா அப்படின்ற மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ பார்த்தோம்னா ஒரு ரெண்டு கோடி நாலு கோடி அப்படின்ற மாதிரி தான் படம் ரிலீஸ் ஆகி கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. படத்தோடைய டிக்கெட்ஸ் ஹவுஸ்ஃபுல் ஆனதா இப்போ வரைக்கும் நம்மளால சொல்லவே முடியாது. அந்த மாதிரி ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் டிக்கெட்ஸ் மட்டும்தான் ஃபுல் ஆகிட்டு இருக்கு. அப்படி ஒன்றும் சொல்லிக்கிற அளவில் ஹிந்திலையும் படம் இல்லை, கில் அப்படின்ற படம் மட்டும் தான் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. பட் பெரிய அளவில் போட்டி இந்த படத்துக்கு இல்லை. ஆனால் எல்லாத்துக்கும் போட்டியா நிற்கிது கல்கி அப்படின்ற மாதிரி அந்த படம் ஓடிட்டு இருந்தாலும் பார்த்தவங்க அட்லீஸ்ட் இந்த படம் பார்க்கணும்ல, பார்க்கவே வர மாட்டாங்க. என்ன ரீசன் பார்த்தோம்னா சூரரை போற்று தமிழ் படமா இருந்தாலும் ஹிந்திலேயே அப்போ பார்த்துருக்காங்க. திரும்ப எதுக்கு சஃபேரான்னு எடுத்தாங்க? என்னதான் வந்து கதையை கொஞ்சம் கொஞ்சம் பட்டி திங்கரிங் பார்த்திருந்தாலும் பெருசான அந்த கதை யாருக்குமே பிடிக்கல அப்படின்ற மாதிரி நெகட்டிவான விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சதும் சூர்யாவும் கொஞ்சம் அப்செட் ஆயிருக்காங்க. அதுவும் அந்த அம்மானி வீட்டு கல்யாணத்துக்குலாம் போயிட்டு வந்து சரி கொஞ்சம் கெத்தா இருக்கும் அப்படின்னு பார்த்தா பட்டுன்னு இப்படி அவுட் ஆனதும் அவங்களும் கொஞ்சம் ஷாக் ஆயிட்டாங்க. பட் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்ததான் நான் நடிக்கிற படத்துலயாவது ஹிட் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி வெறி கொண்டு காத்திருக்காராம் சூர்யா. படத்தை பத்தி ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருந்தா இவங்களோட ஃபேமிலியை பத்தி இன்னொரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலா சூர்யா ஜோதிகா இங்க இல்ல, மும்பையில இருக்காங்க. ஏன்னா ஹிந்தியில தான் ரெண்டு பேருமே படம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒன்னு ப்ரொடக்ஷன், இன்னொன்னு ஜோதிகா அவங்க தான் நிறைய படம் நடிச்சிட்டு இருக்காங்க. இப்படிலாம் இருக்கும்போது ஜோதிகாக்கும் சிவகுமார் அவங்களுக்கும் சண்டை, அதனால அவங்க கோச்சுக்கிட்டு மும்பை போயிட்டாங்க. இப்படிலாம் நிறைய பேர் புரளியை கிளப்ப ஆரம்பிச்சாங்க. இப்படிலாம் கிளப்பும் போது கொஞ்சம் யோசிச்சு கிளப்ப வேண்டாமாப்பா? இப்போ ஜோதிகாவே வந்து என்னங்க இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, உண்மை என்னன்னு தெரியுமான்னு சொல்லி உண்மையை விளக்கி கொடுத்துருக்காங்க. என்னன்னா இந்த கொரோனா டைம் வரும்போது ஜோதிகாவுடைய அம்மா அப்பா ரொம்பவே கஷ்டப்பட்டாங்களா, அவங்க தனியாக இருந்துட்டு. சரி ரொம்ப கஷ்டப்பட்டாங்களே, அவங்க கூட கொஞ்ச நாள் இருந்துட்டு வருவோம் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான் எல்லாரும் மும்பைக்கு ஷிஃப்ட் ஆகி கொஞ்ச நாள் அவங்க கூட இருக்கிறதுக்காக போயிருக்காங்க. மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. இதையும் தெள்ள தெளிவாக ஜோதிகா சொல்லிட்டாங்க. எப்பா படம் எடுத்து படத்தை பற்றி பேசுவீங்கன்னு பார்த்தா இந்த விஷயத்தை பற்றி பேசிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி ஜோதிகா இன்னுமே அப்செட் ஆயிட்டாங்க. பட் பரவாயில்ல விடுங்க, நான் இன்னும் அடுத்தடுத்த படங்கள்லாம் நடிக்கிறேன், அந்த படத்தோடைய அப்டேட்லாம் வரும், அப்போ வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்தியன் டூ படம் ரிலீஸ் ஆகி கொஞ்சம் கலவையான விமர்சனம் தான். ஒரு சில பேர் படம் ஓகேவா இருக்கு அப்படின்றாங்க, இன்னும் ஒரு சில பேர் என்ன படத்தை முடிச்சு விட்டீங்க, கிளைமேக்ஸ் எங்க சார் அப்படின்ற மாதிரி அடுத்த ஷோ வரைக்கும் தேட்டர்லாம் வெயிட் பண்ற ஆட்கள் உண்டு. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது சரி அதை ஒரு பக்கம் விடுங்க. ஆனா இந்த இந்தியன் ஒன் இருக்கு இல்லையா, இந்த படத்துடைய கதையை யார் நடிக்கிறதா இருந்துச்சுன்னு இப்போ ஒரு விஷயம் வைரல் ஆகிட்டு இருக்கு. என்னன்னா ரஜினிகாந்த் இருக்கார்ல, அவர் தான் இந்த படத்துல நடிக்கிறதா இருந்துச்சாம். முன்னாடி வந்து இந்தியன்லாம் பேர் வைக்கல, பெரிய மனுஷன் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருந்தாங்க. அப்படி பெரிய மனுஷன் டைட்டில் வச்சு ரஜினிகாந்த் அவர்களை வைக்கும்போது சங்கர் அவர்களும் டேட்டை கொடுத்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. பட் ரஜினிகாந்த் அவர்களுக்கு நிறைய படம் அந்த டைம்ல கமிட் ஆகிட்டு இருந்துச்சு, அதனால டேட்ஸே கிடைக்கல. சரி வேற வழி இல்லாம நீங்க வேற ஏதாவது ஹீரோ வச்சு பண்ணிக்கிறீங்களா, எனக்கு டேட்ஸே வரமாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த டைம்ல தான் கரெக்டா நம்ம கமலஹாசன் அவர்களோட என்ட்ரி கிடைச்சிருக்கு. அவரும் இந்த படத்துல நடிக்கிறேன்னு சொல்லி ஓகே சொன்னதுக்கு அப்புறமா அவர் நடிச்சதுனாலயோ என்னமோ தெரியல, இந்த படத்தோடைய கட்டமானது அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போய் ரிலீஸ் ஆகி சக்சஸ் ஃபோ சக்சஸ். இப்படிதான் இருக்கும்போது ரஜினிகாந்த் அவர்களும் சங்கர் அவர்களும் கமல்லாம் மீட் பண்ணியிருக்கும் போது கூட அடடா என்னதான் சொல்லுங்க இந்த படத்தை நான் மிஸ் பண்ணிட்டேன்ப்பா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் லைட்டா ஃபீலும் பண்ணியிருக்காரு. பட் என்ன பண்றது, ஆல்ரெடி சைன் பண்ண படங்கள்லாம் நடிச்சாகணுமே அப்படின்னு சொல்லி. ஆனா அவர் எந்தெந்த படங்கள்லாம் நடிக்கிறதுக்காக போனாங்களோ அந்த படமும் ஹிட்டு தான். பட் இந்தியன் அது எல்லாத்த விட தூக்கி சாப்பிட்டுருச்சு. இப்ப பார்ட் டூ அடுத்து பார்ட் த்ரீ அப்படின்னு சொல்லி பார்ட் பார்ட்டா ரிலீஸ் ஆகும்போது ஒருவேளை ரஜினி நடிச்சிருந்தாருன்னா பார்ட் டூ பார்ட் த்ரீல வந்திருக்குமாப்பா அப்படின்னு கேக்குறாங்க. நாக் அஸ்வினுடைய இயக்கத்துல கல்கி two eight nine eight A D இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ரெண்டு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஆனால் இந்த படம் பார்த்த எல்லாருமே படத்தை புகழ்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. பைரவாவா ஒரு பக்கம், கர்ணனா ஒரு பக்கம் நடிச்சிருக்கக்கூடிய பிரபாஸ் இப்ப சந்தோஷ மலையில நனைஞ்சுக்கிட்டு இருக்காரு. ரீசெண்டா அவர் நடிச்ச எந்த படமே பெரிய லெவல்ல பெருசா பேசப்படல. பாகுபலிக்கு அப்புறமா அவர் நடிச்ச அந்த ராதேஷியமா இருக்கட்டும், இன்னும் இன்னும் படங்கள்லாம் நடிச்சாரு. பட் என்னப்பா இது ஒரே அப்செட் பண்றீங்களேப்பா எங்களை அப்படின்ற மாதிரி இருக்கும்போது தான் இந்தா வருது இல்லைன்னு சொல்லி கல்கி படத்தை ரிலீஸ் பண்ணி அது அப்படியே ஒரு நானூறு கோடி ஐநூறு கோடி எழுநூறு கோடின்லாம் சொல்லிட்டு இருந்து இப்போ ஒரு வழியா ஆயிரம் கோடியா தொட்டாச்சுப்பா. ஒரு பெரிய வசூல், தௌசண்ட் க்ரோஸை கிராஸ் பண்ணாதான் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. இந்த படமும் தௌசண்ட் க்ரோஸ் வேர்ல்டு வைடா இப்போ ஹிட்டை கொடுத்துட்டாங்க. இதனால நாக் அஸ்வினுக்கு புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க எல்லா நடிகர்களும். அது மட்டும் இல்லாம பிரபாஸும் இந்த வெற்றி என்னோடது கிடையாதுங்க, உங்களோடது, நீங்க ரசிக்கலன்னா இந்த படம் ஓடி இருக்குமா அப்படின்னு சொல்லி thanks giving video ஒன்று ரிலீஸ் பண்ணி அதுவும் வைரல் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்துல சினிமா பத்தின நிறைய விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.